ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் மற்றும் கிராம பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான புளிசாதமும் மற்றும் மாலை வேளையில் கரூர் மினி பேருந்து நிலைய ஸ்ரீ விநாயகர் ஆலயத்திலும் ஸ்ரீ பசுவதீஸ்வரர் ஆலய முன்புற வளாகத்திலும் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான புளிசாதம் சுமார் ஆயிரத்தி முந்நூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு ஹைபவர் டெக்ஸ் சுப்பிரமணியம் அவர்கள், திரு தீபக் வேலுசாமி அவர்களின் குடும்பத்தார்கள் சார்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி, அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.